வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம். நான் வீடியோ போட்டு ஒரு வாரமாக மேலேயே இருக்கோம். வாய் குளறு காலையிலேயே வீடியோ பார்க்கலாங்களா? அப்படியே போய் பார்த்துட்டே போகலாம். நம்ம செடிங்களை பற்றி சொல்கிறேன். அப்புறம் சப்ஸ்கிரைபர் ஆகிய கேட்ட கேள்விக்கும் கொஞ்சம் பதில் சொல்கிறேங்க. நம்ம தோட்டத்தில் வந்து இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம் வாங்க. பூ அறுவடை எதுவுமே அறுவடைலாம் பண்ணல, உங்களுக்கு சுற்றி மாத்திரம் காட்டலான்ட்டு. சரிங்களா? அப்படியே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அத்தியில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அத்தியில் ஒரு பழம் பழுத்துச்சா? நான் நேற்று பார்த்துட்டு போனேன். செவந்திருக்கு, நாளைக்கு பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு விட்டுட்டு போனேன். நான் வரக்குள்ளே குருவி கடிச்சிட்டாங்க. சரி, க கடிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறது, அவங்களுக்கே வச்சிடலாம். இந்த பழம் ஒன்று இருக்கா, இது நாளைக்கு காலையிலேயே நான் ஆறு மணிக்கே வந்து பறிச்சிருவேன். இதையும் வேணா பறிச்சிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு ரெண்டு பழம் மாத்திரம் இப்போ பறிச்சிருக்கேன். மினி ஆரஞ்சியில் பழம் இருக்குது, நிறையவே பழம் இருக்குது. டெய்லியும் நேற்று கூட ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு அஞ்சாறு பழம் பறிச்சிட்டு போய் ஜூஸ் போட்டு குடித்தோம். நல்லா மட்டனு சிக்கனெல்லாம் சாப்பிட்டு ஜீரணம் ஆகாத ஒரு மாதிரியாக இருக்கும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த பழத்தை ஒடியாந்து பறித்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த பழம் அப்படியே கூட கடித்து தோல் எடுத்துகிட்டு சாப்பிட்லாம், இல்லை தோலோடையும் கூட சாப்பிட்லாம். சரிங்களா? புதினா வந்து பூச்சி விழுந்துச்சா, அதனால் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், தளிர்கள் எடுத்துகிட்ருக்கு, புதினா வரும். பூச்சின்னா அந்த புழு மாதிரி விழுந்துருச்சு, என்ன பண்ணுறது? அப்புறம் இந்த செவ்வந்தி நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து வீடு துடைக்கிற இந்த பக்கெட்டு வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு எடுத்துகிட்டு வந்து அதையும் ஒரு மண் கொட்டி செடிங்க வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி பூவெல்லாம் காலையில் பதினோரு மணி ஆயிடுச்சு. அறுவடைலாம் எதுவும் பண்ணல, அப்படியே செடியிலே அழகாக இருக்கட்டும். துணியெல்லாம் ஊற வச்சுருக்கேன், துவைக்கணும். வாஷிங் மிஷின் வந்து வாங்கியாச்சு, இன்னும் ஃபிட் பண்ணுறக்கு வரல. இந்த ஒரு டைம் துவைப்பேன், அடுத்த டைம் இருந்து வாஷிங் மிஷின்லேயே துவைச்சிருவேன். அப்போ இந்த ரெட் ரோஸ் பாருங்கள், தளிர் எடுத்துகிட்ருக்கு. ஒரு பூ பறித்து வச்சுக்கலாம், நல்லா அழகாக இருக்குது. சரிங்களா? இதுவுமே கட் பண்ணியெல்லாம் விடலை, அதுவாக அதுவாக தளிர் எடுத்து தளிர் எடுத்து பூக்கள் ஒன்று ரெண்டு நமக்கு ரோஸு, வெள்ளை கலர் ரோஸு, பன்னீர் ரோஸ், சாதா ரோஸ், இந்த மாதிரி எல்லாம் தளிர்கள் எடுத்து அதுவாக வந்துக்கிட்டு இருக்குது. பிளாக் ரோஸு இதுலேயும் பாருங்கள், எல்லாம் வாடி இருந்தாலுமே பூ ஒன்று ரெண்டு இருக்குது. முருங்கை குச்சியும் நல்லா இருக்குது. என்ன அஸ்வினி விழுந்துருக்கு. ஒரு ரெண்டு மழை அடிச்சிச்சின்னா போயிடும்.
சரிங்களா? முருங்கை குச்சி நல்லா தளிர் எடுத்துருச்சுங்க. இந்த ஒரு குச்சி, ரெண்டு குச்சி வச்சதில் ஒன்று நல்லா தளிர் எடுத்துருச்சு. காஷ்மீர் ரோஸ், சந்தன கலர் ரோஸில் ஒரு பத்து மொட்டுக்கள் மேலே இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு பத்து இருக்குதுங்க. தளிர்களும் நிறைய எடுத்துகிட்ருக்கு. இதில் பாருங்கள், சாதா ரோஸ் இருக்குது. இந்த ரோஸ் செடிங்கெல்லாம் அப்படியே கட் பண்ணாமையே அப்படியே பூ வந்துட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் செவ்வந்தி பார்க்கலாம். இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் பார்க்கலாம். டேபிள் ரோஸு இன்றைக்கி பாருங்கள், இதுலேயே அந்த ரோஸ் கலந்த மாதிரி இருந்துச்சுல்ல, ஒரு மூணு பூ. இது ரெட்டு, இது ரோஸும் ஆரஞ்சு கலரு கலந்துருக்கு, மஞ்சள் கலரு. செவ்வந்தி கூட இருக்குது இன்றைக்கி. செவ்வந்தி பாருங்கள், இது எல்லாமே ஓரளவுக்கு இந்த கடித்ததும் பூத்துட்ருக்கு. இந்த மா கம்பிளி பூச்சி கடிச்சிச்சில்ல, அதில் பாருங்கள் எல்லாம் மொட்டு மொட்டை மொட்டை மொட்டையாக பூத்துருக்கு. அது நல்லா இருக்கிறதெல்லாம் வரட்டும். கடிச்சிருச்சு, என்ன பண்ணலாம் பாருங்கள். இதெல்லாம் கடிச்சது எப்படி வந்திருக்கா, ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நாம் கஷ்டப்பட்டு சத்துக்கள் எல்லாம் கொடுத்து செடியை வச்சு பார்த்து பார்த்து வளர்த்து கொண்டு வந்தோம்னா கடைசியில் ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுது. சரி, இந்த வருஷம் செவ்வந்தியுமே ஓரளவுக்கு தான் கம்மி தான், போன வருஷத்தளவுக்கு இல்லை. இந்த அடுக்கு மல்லி இதுலேயுமே இப்போ மொட்டுக்கள் தளிர்கள் அதுவே எடுத்துகிட்ருக்கு. சீசனும் கம்மியாயிருச்சு. ஒன்று ரெண்டு வரும்னு நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும் மொட்டுக்கள் வச்சுருக்கு. கருவேப்பிலை செடி பாருங்கள், நல்லா கரு கரு கருன்னு வருது செங்காம்பு தழை. இதுலேயே போன வீடியோவில் ஒரு புழு எடுத்து கொன்னேன் பாருங்கள், இப்போ ஒன்று எடுத்து கொள்கிறேன். எனக்கு இதே தான் வேலை. ஆனால் செடிங்களை வந்து இப்போ வந்து நான் பொறுப்பு பார்த்து கவனிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, வேலைக்கு போகிறதுனால. சரிங்களா? திராட்சை கொடியுமே இந்த அவரை கொடிக்குள்ளே பூந்துட்டுருக்கு. அவரை கொடி ஒரு பூ எடுத்திருக்கு. இந்த கே இருவாச்சி மல்லியும் இப்போ ஒவ்வொரு மொட்டு வச்சுருக்கு. இது அப்புறம் வருஷம் பூரா ஒவ்வொன்றும் ரெண்டும் வந்துகிட்ருக்கும். சீசனுக்கு நிறையா வரும். வெத்தலை கொடி, ஆரஞ்சு கலரு செம்பருத்தி, இது ரோஸ் கலர் செம்பருத்தி. தண்ணி கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சு, இப்போ தான் வந்து கொடுத்தேன். செடியும் கொஞ்சம் வாடி போச்சு எல்லாம். இதுங்களுக்கெல்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா நேற்று காலையில் தண்ணி விட்டால் இன்றைக்கி சாயங்காலம் விடுவேன். அப்படி செய்வேன். ஒரு டெய்லியுமே கொடுப்பேன். நேற்று காலையில் விட்டோம்னா இன்றைக்கி சாயங்காலம் அப்படி விடுவேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சிங்க. முந்தா நேற்று சாயங்காலமாக காலையிலேயே விட்டது.
அந்த செடிங்கெல்லாம் கொஞ்சம் வாடிருச்சிங்க. இது நேற்று பூ. சரிங்களா? பூவெல்லாம் பூவுக்கு பஞ்சமே இல்லை. உங்களுக்கு டெய்லியுமே ஷார்ட்ஸில் அறுவடை பண்ணி நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். அப்புறமேட்டுக்கு திராட்சை கொடி கட்டிங்ஸ் கேட்டிங்க. எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாது. இதை வீடியோ எடுப்பேன், மைக்கில் அப்படியே பேசி டைட்டில் வச்சு போட்டுருவேன். எழுத படிக்க தெரியும், இதை படிக்க தெரியும், ஆனால் எழுத தெரியாது. அந்த கால் இதெல்லாம் எங்கெங்கே வரணும், எப்படி எழுதணும், அந்தளவுக்கு எனக்கு தெரில. நான் வந்து ஒரு அஞ்சாவது தான் படித்தேன் அந்த காலத்தில். அப்புறமேட்டுக்கு எனக்கு தெரில. இந்த படிக்கிறதுனா டக்குன்னு புரியுது, அது படிச்சிருவேன். அந்த எழுதுறக்கு எனக்கு தெரிலைங்க. சரிங்களா? மெயினாகவே அந்த எழுத தெரியாது. அதனால் எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாது. சாரி, மன்னிச்சிக்கோங்க. கண்டிப்பாக என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு செடிங்களை பற்றி என்ன கேட்டாலுமே நான் கரெக்டாக சொல்லுவேன், ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம். உங்களுக்கு தெரிஞ்சதும் நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த பழைய செடியிலே பூத்து முடிஞ்சிச்சு. எல்லாம் ஒவ்வொன்றும் கட் பண்ணிகிட்டே தான் இருக்குது. அப்படியே சருகு நோய் மாரி வந்துருச்சு. இது இப்போ பறிச்சது, இது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இந்த வருஷம் செவ்வந்தி தான் நான் சொன்னேன் இல்லைங்க, ஒரு மாதிரியாகவே தான் இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறுபடியும் சொல்கிறேன், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening friends, bye.